வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANDHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். திருவிருத்தம் 86 முதல் 124 பகுதி 8 திருநகரப்படலம் என்ற பகுதியை வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் திருநகரப் படலம். இன்னமும் உமையாள் நோற்றிடுமாங்கே இறப்பினும் பிறப்பினும் நிலையாய் மன்னியே உரினும் ஒரு கணமேனும் வைகினும் மறைகளாம் தனிமா நன்னிழலிருந்த பரஞ்சுடர் புரியும் நடம் தரிசிக்கினுமதனை உன்னினும் முத்தி வழங்கு காஞ்சியைப் போல் உலகில் வேறொரு நகருளதோ. கண்ணுதல் பரனும் தண்டுழாய் மௌலிக் கடவுளும் கமலமேலயனும் விண்ணவர்க்கிரையுங் கொற்ற மாலினியும் மேலை நாட்பிறந்தொன்மனுவும் தண்ணளி புரி துண்டீரனும் நள்ளார் சமர்த்தொழில் கடந்த தண்டகனும் அண்ணலங்கரிகால் வளவனும் பிறரும் அரசு செய்தளித்த தன்னகரம். வேலை சூழ் உலகின் எங்கணும் இருபால் வீட்டினை வெஃகினோர் குதவும் ஆலய 108 உள்ள மற்றவற்றுள் ஐம்முகப் பரஞ்சுடரமரும் கோலமார் நிலையம் 20 மாயோன் கோநகரெட்டு மாக்குழுமி நாலெழுதானமுள்ளவன் நகர் போல் நாம் புகழ் நகரமற்று எவனோ. கச்சபாலயமே கம்பமே மயானம் கவின்கொள் காரோணமாகாளம் பச்சிமாலய நல்ல நேக பங்கடம்பை பணாதர மணீச்சரம் வராகம் மெய்ச்சுரகரமுன்னிராமம் வீரட்டம் வேதநூபுரமுருத்திரர்கா வச்சிர நகரம் பிரமமார் பேரு மறை செய்யாஞ்சிவாலயமிருபான். கரிகிரி அட்டபுயம் திருவெஃகாக் கருதுமூரகம் சகாளாங்கன் சுரர் புகழ் நிராகாரன் நிலாத்திங்கட்டுண்ட நல் பாடகம் இணைய அரிதிருமுற்றம் எட்டவை அன்றி அறுபதினாயிர நிலையம் பரசிவன் சக்தி குமரர் மால் புறத்தோர் பலரும் வீற்றிருப்பது அப்பதியே.
ஒன்று தீ விளக்க மீறிடமொரு மூன்று உற்றிடு தெற்றி நான் கரணம் நின்றிடு தருவைந்தாறு புள்ளேழு நெடுநதியெண் பொது ஒன்பான் மன்றலம் பொய்கை வியன் சிலை ஒரு பான் மன்றவை பத்தின் மேலொன்று நின்றமர்ந்தொழுகு நெறியில் அற்புதமாய் நிகரிலாதுரையும் அந்நகரம். சிறந்திடு மதியுமிரவியுமாழ்கச் செகமெலான் தனதொளி பரப்பி அறம்புரி காமக் கோட்டி மந்திரத்துளம்மை வாழ்ப்பிலத்தினுளழியா துறைந்திடு தூண்டா விளக்கமொன்றுதித்த உயிர்த்தொகை இறந்திடாவிடமொன்று இறந்திடுமுயிர்கள் பிறந்திடாவிடமொன்று எம்பிரானிருந்த வீரிடமே. தோற்றுயிர்க்குணவு நல்குமோர் தெற்றி சொற்றவை உதவுமோர் தெற்றி தேற்று சொன்மூகர்க்கு அளிக்குமோர் தெற்றி தெற்றி மூன்றிவை நகரெல்லை. ஈற்றினில் கீழ்ப்பால் அளக்கரும் தென்பாலியற் பெரும் பெண்ணை நன்னதியும் மேற்றிசை பவள சைலமும் வடபால் வேங்கட வெற்பு நான்கு அரணே. மறைகளின் உருவாய் பொன்மலர் தனி மாமலரொடு காயிலாதென்றும் செறிதரு பலங்கள் உதவி நுங்கினர்க்குச் சித்திகள் வழங்குருமெகினம் வெறிமலர் பலவும் மலர்ந்திடு மதூகம் விண்ணினை நோக்குமோரத்தி நறுநிழல் பிரியாதிருந்ததோர் காஞ்சி நன்னகர் தன்னில் ஐந்தருவே. உம்பர் உண் பகிரும் சாதகமணிகள் உதவிடுமன்ன நூலுரைத்து கொம்பொரு கிள்ளை அலகு சொல்லாந்தை குறை பெறிற் கூவுராக்கோழி இம்பரிற் பாவம் துடைத்திடு நேமி இவையரு புள்ளெழு நதிதான் கம்பை நற்பம்பை மஞ்சநீர் பிச்சி கலிச்சி பொன்மண்ணி வெஃகாவே. குறை புனல் வேட்டோர்க்கு உதவியே திரியும் கூவலம் பொதுக்குறுமுயல் போய் கரிதொடர் பொதுவேழிசையுறு பொதுமால் கண்டு இன்றிடு பொது வேரோர் உருவு செய் பொதுவோர் புற்றின் மாமுழவம் ஒலித்திடும் பொதுத்திசை மயக்கம் புரிதரு பொதுவென் நம்மை நோற்றருளும் பொற்பொது விவைகள் எண் பொதுவே. முன்னுறு பிணிகள் மாற்றிடும் பொய்கை முதல்வர்கள் முடிவுறும் காலை செந்நிறமாகும் பொய்கை முக்காலம் தெரித்திடும் பொய்கை கண்ணுதலோன் தன்னடி காட்டும் பொய்கை வேண்டியது தந்திடும் பொய்கை மெய்ஞானம் பொன்னிறம் செல்வம் வசீகரம் தருநாற்பொய்கையோடு ஒன்பதாம் பொய்கை.
விடந்தனை அகற்று மொருகலாருயிர்கள் மெய்ப்பிணி மாற்றிடுமொருகல் அடைந்தவரெல்லாம் இமையவராக வளித்திடுமொருகல் வெம்படையால் தடிந்திட வேறாய்த் துணிபடுமுடலம் சந்து செய்வித்திடுமொருகல் நெடும்படை வரினும் அவை எரிந்தோட நிலை பெறீ நிற்குமாங்கொரு கல். துஞ்சினர் தம்மை எழுப்புமாங்கொருகல் தொல்வழக்கறுத்திடுமொருகல் எஞ்சல் இனிது எங்கெடுத்துளோர் வினவிலீதெனக் காட்டிடுமொருகல் விஞ்சிய வினைகள் தீர்த்திடுமொருகல் வேந்தருக்கரசியலுதவித் தஞ்சமதாக நின்றிடுமொருகல் தக்க கல்லை இரண்டவையே. அயன்மனைச் சென்றோர் கணவரைப் பிழைத்தோர் அடிகளை இகழ்ந்துளோர் அணுகில் துயருறு மூகையாக்குமோர் மன்றம் சோரார் முன் சுழலுமோர் மன்றம் வியநிறம் பலவாத் தோன்றுமோர் மன்றம் விஞ்சைகள் வழங்குமோர் மன்றம் மயல் புரிகின்ற பொழுதொடு திசையின் மயக்கரத் தெளிக்குமோர் மன்றம் நாகரூருய்க்கும் பிலத்ததோர் மன்றம் நவமணி உதவுமோர் மன்றம் மாகர் பேரமிர்தமிருக்குமோர் மன்றம் வடிவினை மறைப்பதோர் மன்றம் மேக நின்றராது பொழியுமோர் மன்றம் வியன் பகல் கங்குலாக் கங்குல் ஆகிய பகலாவிருப்பதோர் மன்றம் ஐயிரண்டு ஒன்றும் மன்றவையே. ஈங்கிவையன்றிச் சிலைகளும் தருவுமிடங்களும் கூவலும் நதியும் பாங்குரு குளனும் தீர்த்தமும் பிலமும் பழனமும் சோலையும் பிறவும் ஆங்கவை அனந்த கோடி உண்டோரொன்றளவில் அற்புதத்தனவற்றை பூங்கமலத்தோன் சுருக்கர விரித்துப் புகலினுமுலப்புறவற்றோ. தோட்டலர் வனசத்திசை முகன் முன்னம் சொற்றனன் அவனடி வணங்கிக் கேட்டருள் சனகன் வியாதனுக்குரைப்பக் கேடில் சீர்வியாதனங்குணர்ந்து மாட்டுரு சூதன் தனக்கு எம்புதலும் மற்றவன் முனிவரற்கிசைத்த பாட்டினில் அடங்கா காஞ்சியின் பெருமை பகர்ந்திடத் தமியனுக்கு எளிதோ. சொற்படுமினைய காஞ்சித் தொன்னகரதற்கு நாப்பண் கற்புருமிமயவல்லி கருணையால் வைகி நோர்க்கும் பொற்புரு காமக் கோட்டம் போலவே அதற்கோர் சாரில் ஏற்படு குமரகோட்டம் என்றொராலயம் உண்டன்றே. ஆவதோர் குமரகோட்டம் அதனிடை அரண் கண் வந்து தூவுடை யகமொன்றாற்றூர் முதல் தொலையச் செற்று தேவர் வெஞ்சிறையை மாற்றிச் சேண்மகபதிக்கு நல்கி மேவிய குமரமூர்த்தி வியத்தக உறையும் மாதோ. மேவரும் கூடல் மேலை வெற்பினில் அலைவாய் தன்னில் ஆவினன் குடியினல்லேரகந்தன்னில் தணிகையாதிப் பூவுலகுள்ள வெற்பிற் பொற்புறும் ஏனை வைப்பில் கோவில் கொண்டருளி வைகும் குமரகோட்டத்து மேயோன்.
வச்சிரமெடுத்த செம்மல் வைகிய துறக்கம் தன்னில் அச்சுதன் பதத்துக்கப்பாலானதன் பதத்தில் விண்ணோர் மெச்சுரு கந்த வெற்பில் வீற்றிருந்தருளுமா போல் கச்சியிற்குமர கோட்டம் காதலித்து அமரும் கந்தன். ஈண்டுள தரணி முற்றுமெல்லை தீர்வான வைப்பும் ஆண்தகை மகவான் சீரும் அம்பு என் முதலோர் வாழ்வும் மாண்டிடல் பிறத்தலின்றி மன்னிய வீடும் போற்றி வேண்டினர் வேண்டியாங்கு வேலவன் புரிந்து மேவும். கொண்டலை அளக்கு நொச்சிக் குமர கோட்டத்து செவ்வேள் கண்டிகை வடமும் தூநீர் கரகமும் கரத்திலேந்தி பண்ட இலையனை மாற்றிப் படைத்தருள் வேடம் தாங்கி அண்டர்களெவரும் போற்றாருள் புரிந்தமர்ந்தானன்றே. ஆயதோர் காஞ்சி மூதூரதனிடை அம்புயத்தின் மேயவன் தனது புந்தி விமலமாம் பொருட்டான் மேனாள் மாயவன் கமடமாகி வழிபடு தலத்தின் முக்கண் நாயகன் தனை அர்ச்சித்து நாமகளுடனாங்குற்றான். உற்றிடுகின்ற நாளில் உலகில் இல்லறத்தை ஆற்றி நற்றவம் பலவும் போற்றி நண்ணிய முனிவரெல்லாம் மற்றவனேகிக் கஞ்சமலர் மிசையிருந்த வையன் பொத்திருவடியைத் தாழ்ந்து போற்றினர் புகழல் உற்றார். அத்த கேளின் நாள் காரும் அடியமில்லறத்தை ஆற்றி இத்தல நகரமெங்கும் இருந்தனமினிமேல் நாங்கள் சித்தமதொருங்க நோற்றுச் செய்கடனியற்றி வைக மெய்த்தவ வனமதொன்றை விளம்பியே விடுத்தி என்றார். என்றலும் தருப்பை ஒன்றை ஏழுலகளித்தோன் வாங்கி ஒன்றொரு திகிரியாக்கி ஒய்யென உருட்டிப்பாரில் இன்றிதன் பின்னராகி எல்லிருமேகி ஈது நின்றிடும் வனத்தினூடே நிலைப்பட விருத்திர் என்றான். திருப்பது மத்து வள்ளல் சேவடிக் கமலம் தாழா விருப்பொடு விடை கொண்டேக விரைவினிலன் நான் விட்ட தருப்பையின் நேமி சென்றோர் தனிவனத்திருத்தலோடும் இருப்பிடம் எமக்கு ஈதென்னா இருந்தவர் இருந்தார் அங்கன். தாமரை அண்ணல் உய்த்த தருப்பையின் நேமி தன்னால் நாமமதொன்று பெற்ற நைமிசாரண்யம் வைகும் தூமுனிவரர்களெல்லாம் சொல்லரும் தவத்தை ஆற்றி மாமரை நெறியில் நின்று மகமொன்று புரிதல் உற்றார். அகனமர் புலனோர் நான்கு மான்றமை பொருட்டாலாங்கோர் மகவினை செய்து முற்றிவாலிதாமுணர்ச்சி எய்தி இகலருமுளத்தராகியிருந்தனரிதனை நாடிச் சுகனென உணர்வு சான்ற சூதமாமுனிவன் போந்தான்.
முழுதுணர் சூதன் தன்னை முனிவரர் கண்டு நேர்போய் தொழுதனர் பெரியோய் எம்பாற்றுன்னலாலின்னவைகள் விழுமிது சிறந்ததென்னா வியத்தகு முகமன் கூறி தழையொடு தருப்பை வேய்ந்த தம்பெரும் சாலை உய்த்தார். திருக்கிளர் பீடமொன்று திகழ்தர நடுவண் இட்டு சுருக்கமில் கேள்வி சான்ற சூதனை இருத்தி ஆங்கே அருக்கிய முதல நல்கி அவனது பாங்கராகப் பொருக்கென யாரும் வைகி இஃதொன்று புகலல் உற்றார். முந்தொரு ஞான்று தன்னில் முளரியன் தேவன் சொல்லால் வந்திவனிருந்தேமாக மற்றியாம் புரிந்த நோன்பு தந்தது நின்னை அற்றாற்றவப்பயன் யாங்கள் பெற்றேன் சிந்தையினுவகை பூத்தேன் சிறந்ததிப்பிறவி என்றார். அன்னது சூதன் கேளா ஆதியம்பரனை ஏத்தி மன்னிய வேள்வி ஆற்றி வாலறிவதனை எய்தி துன்னிய முனிவிற் காணும் தொல் குழுவடைதலன்றோ என் நிகராயினோருக்கிம்மையிற் பெரும் பேறு என்றான். அவ்வழி முனிவர் சொல்வார் அருமறை கண்டவண்ணல் செவ்விய மாணாக்கற்குச் சிறந்துளோய் திரட்சூராவி வவ்விய நெடுவேலண்ணல் மான்கதை தேர்வான் பன்னாள் இவ்வொரு நசை கொண்டுள்ளே மியம்புதியமக்கது என்றார். அம்மொழி சூதன் கேளா அழல் படுமெழுகே என்ன கொம்பென உருக உள்ளம் குதூகலித்தவசமாகி மெய்மயிர் பொடிப்பத்தூ நீர் விழித்துணை அரும்பவாசான் பொய்மையில் படிவ முன்னித் தொழுதிவை புகலல் உற்றான். மன்னவன் மதலை யாசான் மாமகன் தனது மைந்தன் பன்னு சொற்கொள்வோன் ஈவோன் வழிபடு பண்பின் மிக்கோன் என்னும் இங்கிருவருக்கீவதேனை நூல் உங்கள் போல செந்நெறியொழுகுவார்க்கே செப்புவன் புராணம் முற்றும். தனை நிகர் பிறரின்றாய சண்முகற்கன்பு சான்ற முனிவீர்கள் உரைப்போர் கேட்போர் முத்தி சேர்க்காந்தத் துண்மை வினவி நீரதனை இன்னே விளம்புவன் புலன் வேறின்றி இனிது கேண்மின்களென்னா எடுத்திவை எம்பல் உற்றான்.
மீண்டும் பகுதி 9இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.